Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு திருச்செங்கோடு மாவட்டத்திலிருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சுடுகாட்டுல இறந்தவருக்காக இந்த சரக்கு பாட்டிலு மற்ற படையலெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அத ஒருத்தர், ஒரு குடிமகன் அந்த சரக்கு பாட்டிலுக்கு ஆசைப்பட்டு அந்த சரக்கு பாட்டிலோட சேர்த்து அந்த படையலையும் சாப்பிட்டுறாரு. சாப்பிட்ட பிறகு என்னென்ன அவர் அனுபவிச்சாரு, எப்படியெல்லாம் அமானுஷம் நடந்துச்சு அப்படின்றதுதான் இந்த சம்பவத்துல சொல்லியிருக்கேன். வீடியோ எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான ஸ்டோரியா இருக்க போது இன்னைக்கான வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ஒரு ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம். வீடியோக்குள்ள போய் அவருக்கு என்ன அமானுஷம் நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருச்செங்கோட்டுல தாங்க நடந்துச்சு. திருச்செங்கோட்டுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு அழகான கிராமத்துல நடந்த ஒரு திகிலான சம்பவம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல இந்த திருச்செங்கோட்டுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி உள்ள அந்த கிராமத்துல தனசேகர் அப்படின்றவங்க இருந்திருக்காங்கங்க. அவரு என்ன வேலை பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொத்தனார் வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடு கட்டுறதுக்கு மேஸ்திரி வேலை, அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இவர் வந்து பயங்கரமான குடிகாரர் கூட. வாரத்துல மூணு நாளைக்கு வேலைக்கு போனாரு அப்படின்னா நாலு நாளைக்கு பயங்கரமா குடிச்சிட்டு அந்த ஊர்லயே பயங்கர ரகலை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருந்திருக்காரு. இவங்களோட ஃபேமிலின்னு பாத்தீங்கன்னா இவங்க மனைவி, இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு நீங்க குடிக்காதீங்க, இனிமேல இந்த பிள்ளைங்களை பாருங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லியுமே கேட்கவே இல்லைங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்படி வீட்டுக்கு வரும்போது இவர் கையில கொஞ்சம் கூட காசே இல்லைங்க. இந்த சரக்கு பாட்டில் வாங்குற அளவுக்கு இவர்கிட்ட காசு இல்லை. சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ இவர் ஒரு இடத்துல நின்னு அப்படியே ஒரு சைடு திரும்பி பாக்குறாரு யதார்த்தமா. எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த தனசேகரன் அப்படின்றவரோட கிராமத்தோட என்ட்ரன்ஸ்ல பாக்குறாரு. அங்க ஒரு சுடுகாடு. அந்த சுடுகாட்டுல நிறைய அஹ் சடலங்கள் எல்லாம் புதைச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு சடலத்து பக்கத்துல நிறைய பூ போட்டு அந்த புதைச்ச இடத்துல அந்த மண்ணுல ஈரம் எல்லாம் பண்ணி பூ போட்டு ஒரு படையல் மாதிரி போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போயிருக்கிற மாதிரி இந்த தனசேகர் பாக்குறாரு. பார்த்தவரு இன்னும் ஒரு விஷயத்த நல்லா ஆச்சரியமா பாக்குறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சரக்கு பாட்டிலும் அங்க இருக்கு. சரி நம்ம கையிலயும் காசு இல்ல, இன்னைக்கு எப்படியாவது நம்ம குடிச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா, நேரா யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு சுத்தி சுத்தி அந்த சுடுகாட்டுக்கு வெளியே நின்னு நம்ம கிராமத்துக்காரங்க பாக்குறாங்களான்னு பாத்துட்டு மெதுவா நைஸா அப்படியே அந்த சுடுகாட்டுக்குள்ள போய் அந்த சமாதி பக்கத்துல நின்னு பாக்குறாருங்க. அந்த சுடுகாட்டுலயும் யாராவது இருக்காங்களான்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்படியே வேகமா அந்த சரக்கு பாட்டில் அங்க வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பாட்டிலை எடுத்து இவர் வந்து அவரோட வேட்டிக்குள்ள சொருகி அப்படியே வச்சுக்கிறாரு.
வச்சவரு சைடிஷ்க்கு ஏதாவது வேணுமே அப்படின்னு பார்க்கும்போது அங்க நல்ல நான்வெஜ் படையலோட சேர்த்து அங்க வச்சிருக்கிறத பார்த்தவரு, சரி இங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு போயிட்டா என்ன அப்படின்னு அப்படியே அந்த இலையோட அந்த படையலை எடுத்துட்டு போய் அந்த சுடுகாட்டுலயே ஒரு மறைவான இடத்துல உட்காந்து அந்த சரக்கையும் அந்த சைடிஷையும் ஃபுல்லா முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அப்பாடா அப்படின்னு இப்பதான் திருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷத்துல உளறிக்கிட்டே அப்படியே மெதுவா அந்த சுடுகாட்டுல இருந்து அந்த மறைவான இடத்துல இருந்து அப்படியே வெளியே வரதுக்கு வர்றாரு. அப்படி வரும்போதுதான் இவர் ஒரு விஷயத்த பாக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் அந்த புதர் மாதிரியான மறைவான இடத்துல இருந்து மெதுவா வெளியே வந்தாரு இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து நின்னுட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் வயசானவர், ஒரு ஐம்பது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயசுல உள்ள ஒருத்தர் அங்க நின்னுட்டு இருக்காரு. தூக்கி வாரி போட்டுருச்சுங்க தனசேகருக்கு. என்னடா நம்ம குடிச்சதை தான் பாத்துட்டாரோ, இவர் நம்ம கிராமத்து ஆள் மாதிரி தெரியலையே அப்படின்னு இவர் அந்த ஆளை நல்லா உத்து உத்து பாக்குறாரு. ஆனா இவரோட கிராமத்தை சேர்ந்தவர் மாதிரி அவருக்கு தெரியல. சரி எவனா இருந்தா என்ன அப்படின்னு அப்படியே கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே மெதுவா அந்த சுடுகாட்டுல இருந்து வெளியே வரலான்னு வராரு. அப்பவும் அந்த ஐம்பது வயசு தக்க அந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, எதுக்குடா எடுத்த, எதுக்குடா குடிச்ச அப்படின்னு கேக்குறாரு. நான் அப்படித்தாண்டா எடுப்பேன், அப்படித்தாண்டா குடிப்பேன், உனக்கு என்னடா அப்படின்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அப்படியே பேசி விட்டுட்டு அந்த சுடுகாட்டுல இருந்து மெதுவா வெளியே வந்து அவங்களோட கிராமத்துக்குள்ள போறாங்க. அவங்க வீட்டு திண்ணை மேலேயே அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனைவி இவங்க நிறைய ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரகலையெல்லாம் பண்றது, கொஞ்சம் அடிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு இவர் குடிச்சிட்டு வந்தாரு அப்படின்னா உள்ள அலோவ் பண்றது கிடையாது. அதனால அந்த திண்ணையிலேயே தான் படுத்திருப்பாரு. சரி இவர் வந்துட்டாரு, சாப்பாடு ஏதாவது வேணுமா என்னன்னு கேட்டுட்டு நம்ம மறுபடியும் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க மனைவி வந்து கேக்குறாங்க. அப்பவும் அவங்க மனைவியை பயங்கரமா திட்டிருக்காங்க. அதனால அவங்க மனைவி உள்ள போய் படுத்துக்கிட்டாங்க. அப்படியே போதையில பயங்கரமா உளறிட்டே படுத்துட்டு இருந்தவரு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகுதுங்க. இவர் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு அப்படியே வீர் வீர் வீர்னு இவர் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா இவர் கத்துறாரு, இவர் எப்பவுமே போதையில இந்த மாதிரிதான் உளறாரு கத்துறாரு, அதனால நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு அவங்க மனைவி மறுபடியும் படுத்து தூங்குறாங்க. ஆனா இங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தூங்கவே முடியலங்க. தூங்கவே முடியலையே, ரொம்ப தொல்லை பண்றானே, இவனை எப்படியாவது படுக்க வச்சுட்டு வந்தாதான் நம்ம தூங்க முடியும் அப்படின்னு அப்படியே மெதுவா அந்த கதவை நல்லா திறந்துட்டு வாசப்படியில இறங்கி பாக்குறாங்க. அப்படி பார்த்த இவங்களே அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த தனசேகர் இருக்கார் இல்லையா, அவரு வந்து நல்ல ஒரு கருப்பான ஒரு ஆள் மாதிரி இருக்கு. அது ஆளுன்னே சொல்ல முடியாது, அவர் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாரு அது பேயின்னு. அந்த கருப்பான உருவம் அந்த பேய்கிட்ட தனசேகர் என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் செஞ்ச தப்புதான், என்னை விட்டுரு அப்படின்னு அப்படியே கதறிட்டு இருக்கிற மாதிரி பாக்குறாங்க சண்டை போட்டபடி. அதுக்கப்புறமா இவர் பார்த்தவரு இன்னும் கொஞ்சம் ஒரு படி இறங்கி பாக்குறாரு. இவர் பார்த்த காட்சி உண்மைதாங்க, அவர் ஒரு பேய்கிட்ட தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வெளியே வந்தவரும் பயந்தடிச்சு அப்படியே ஓடி போய் உள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு. இன்னைக்கு நம்ம என்ன ஆனாலும் கதவை திறக்க கூடாது அப்படின்னு.
உள்ள போனவரு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே என்னதான் நடக்குதுன்னு அப்படியே சின்னதா ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கு. அந்த ஜன்னல் வழியா பாத்துட்டே இருக்கிறாரு. இவங்க ஒரு ரெண்டு மணி ரெண்டரை வரைக்கும் அப்படியே மாத்தி மாத்தி சண்டை போடுற மாதிரி பாத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தனசேகர் வந்து மெதுவா திண்ணையில படுத்திருக்காரு. அப்படி படுத்ததுமே சரி இதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் நடக்காது அப்படின்னு இந்த பக்கத்து வீட்டுக்காரரும் ஜன்னலை க்ளோஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது அப்படியே தனசேகருக்கு பக்கத்திலேயே அந்த கருப்பான உருவம் உக்காந்துட்டே இருக்கிற மாதிரி பாக்குறாரு. பார்த்தவருக்கு ஒண்ணுமே புரியலங்க, என்னடா இன்னைக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு. காலையில விடியட்டும், விடிஞ்சதும் இவங்க மனைவிட்ட சொல்லி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அன்னைக்கு நைட்டு போய் படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறம் காலையில ஒரு ஏழு மணி ஏழரை மணி இருக்கும். அப்படியே அந்த திண்ணை மேல படுத்துட்டு இருந்த தனசேகர் மேல சூரிய வெளிச்சம் அவ்வளவு படுதுங்க. ஆனா அவர் கொஞ்சம் கூட அசையவே இல்லை, அப்படியே தான் படுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா என்னடா இவன் உயிரோட இருக்கானா இல்லையா, இவ்வளவு வெளிச்சம் அடிக்குது எந்திரிக்கவே இல்லையா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படியே தனசேகர் பக்கத்துல வராங்க. வந்துட்டு எழுப்பி பாக்குறாங்க. அப்படியே பயங்கரமான காய்ச்சலுங்க, இவரால எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறமா அவங்க மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு இவ்வளவு காய்ச்சல் அடிக்குது, ஏதாவது கிளினிக் கூட்டிட்டு போங்க அப்படின்னு பக்கத்துல உள்ள கிளினிக்கு அந்த பக்கத்துக்கு வீட்டுக்காரங்களோட உதவியோட கூட்டிட்டு போறாங்க. போயிட்டு அங்க ஊசி மருந்து எல்லாமே போட்டுட்டு வராங்கங்க. வந்த பிறகும் இவருக்கு காய்ச்சல் குறையவே இல்லை. அப்படியே ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் இவருக்கு அடிக்கடி அடிக்கடி இந்த காய்ச்சல், அப்புறம் இந்த கை கால் வலி இந்த மாதிரி நிறைய இருந்துட்டே இருக்கு. ஒன்றரை வாரம் இப்படியே இவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா பாடியான இருந்த ஆளுதான் அப்படி ஒன்றரை வாரத்திலேயே ரொம்பவும் மெலிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி என்ன பண்றாங்கன்னா, இங்க உள்ளூர்ல இருக்கிறவங்க யாரையாவது கூட்டிட்டு வந்து மந்திரிக்கலாமா, அப்படி மந்திரிச்சா இவருக்கு உடம்பு சரியாகுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி அங்க கூட்டிட்டு வந்தும் அந்த உள்ளூர்ல உள்ள ஒரு மாந்திரிகரை கூட்டிட்டு வந்தும் மந்திரிச்சு பாக்குறாங்க. ஆனா அவருக்கு அப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு நாள் வந்து நல்லா இருக்கிறாரு, அடுத்த நாள் மறுபடியும் இந்த கை கால் வலி, காய்ச்சல் இந்த மாதிரி வந்துருது. என்னடா இப்படியே நடக்குது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அப்படியே குழப்பத்தோடயே இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த தனசேகரனோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டு தூங்குறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே யதார்த்தமா அந்த தனசேகரனோட மனைவி வந்து எழுந்து பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்களுக்கு அன்னைக்கு அப்படியே ஈரக்கொலை நடுங்கி போற மாதிரி அவ்வளவு ஒரு பயமாயிடுச்சுங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தனசேகரன் பக்கத்துல மணி ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு ஒரு கருப்பான ஆள் வந்து நின்னு அவரை முறைச்சு பார்த்தபடி நின்னுட்டு இருக்காங்க. இத பார்த்த அவங்க மனைவி அப்படியே வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அப்படி கண்ணை மூடிட்டு கத்துனவங்க கண்ணை மெதுவா திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவமானது அப்படியே சல்லுன்னு அவங்க மெயின் டோரை தாண்டி வெளியே போற மாதிரி பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் தனசேகரன் வந்து அப்படியே மெதுவா எந்திரிச்சு பாக்குறாரு.
ஏமா எதுக்குமா கத்துன அப்படின்னு கேட்கும்போது இவங்க வந்து அந்த விஷயத்த தனசேகரன்ட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு முழிச்சுக்கிட்டே, ஒண்ணு இல்லைங்க ஒரு கெட்ட கனவு கண்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே மெதுவா எழுந்தவங்க இந்த மாந்திரிகர் வந்து மந்திரிச்சுட்டு கொஞ்சம் திருநீர்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த திருநீரை மறுபடியும் தனசேகரனுக்கு வச்சுட்டு நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்னு எந்திரிச்சு திருநீர்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா படுக்கிறாங்க. அப்பவும் தனசேகரனோட மனைவிக்கு தூக்கமே வரலங்க. அது யாரா இருக்கும், மாந்திரிகரை கூட்டிட்டு வந்து மந்திரிச்சோமே அப்ப கூட சரியாகலையே அப்படின்னு இவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாதுன்னு அடுத்த நாள் காலையில என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட மனைவியோட வீட்டுல அவங்க அப்பா அம்மா, அப்புறம் தனசேகரனோட வீட்டுல அம்மா, இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரிதாம்மா நடக்குது, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல, உடம்பு பயங்கரமா சரியில்லை, நீங்க வேணா கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சு பாத்துக்கோங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு தனசேகரனோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரிம்மா அப்படிதான் நான் ஒரு வாரம் பாத்துக்கிறேன், என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போன பிறகுதான் இன்னும் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது அந்த தனசேகரனோட அம்மா வீட்டுல. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க தனசேகரனோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, அங்க போன பிறகு அவங்க அம்மா வந்து எவ்வளவோ நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா இந்த காய்ச்சல், இந்த அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகிறது, சில டைம் நடக்கவே முடியாம அவர் அப்படியே ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மாவும் அந்த தனசேகர் ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டுல இருக்காங்க. அவங்களோட மனைவி வந்து பக்கத்து தெருவுலதான் இருக்காங்க. ஒரு நாள் நைட்டு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, தனசேகர் அவங்க அம்மா ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மணி பாத்தீங்கன்னா பதினோரு மணி பதினொன்னே கால் மணி தான் ஆகுது. அந்த நேரத்துக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த தனசேகர் மெதுவா அப்படியே எழுந்து அந்த வீட்டு கதவை திறந்துட்டு அப்படியே வெளியே போற மாதிரி இவங்க அம்மா வந்து பாத்துருக்காங்க. எங்கடா எந்த டைமுக்கு போறான், சரி அவங்க மனைவி என்ன பண்றான்னு பாக்கிறதுக்காக போறானோ அப்படின்னு இந்த தனசேகரனோட அம்மாவும் மெதுவா பின்னாடியே வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்கங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே தனசேகரோட பக்கத்துல இன்னும் ஒரு ஆள் நடந்து போற மாதிரி பாத்திருக்காங்க. அப்படியே நல்லா கருப்பான ஆள். அப்படியே மெதுவா ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊருக்கு வெளியே உள்ள அந்த சுடுகாட்டு பக்கம் போறாங்க. எங்கடா மனைவிய பார்க்க போறான்னு நினைச்சா இவன் எங்கேயோ போறான்னு அப்படின்னு இவங்களும் சத்தம் போட்டுக்கிட்டே பின்னாடியே போறாங்க. ஆனா அந்த தனசேகர் வந்து திரும்பி கூட பாக்கலங்க அவங்க அம்மாவை. வேகமா சத்தம் போட்டா கூட அவர் திரும்பியே பார்க்கல. என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கத்துல உள்ள ரெண்டு மூணு பேரை எழுப்பி இந்த மாதிரிதான் என் பையன் போறான், போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி அங்க போயிட்டு அந்த தனசேகரை வந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு பார்த்தாலும் அந்த தனசேகர் வந்து யாரோட பேச்சுக்குமே கட்டுப்படவே இல்லைங்க. நேரா அந்த சுடுகாட்டுக்கே தான் போவேன்னு அத்தனை பேரையும் மீறிட்டு அப்படியே போறதுக்கு பாக்குறாரு. அதுக்கப்புறமா அவங்க நாலஞ்சு பேரும் சேர்ந்து அப்படியே கட்டி தூக்கிட்டு வர மாதிரி காலு கையெல்லாம் புடிச்சு அப்படியே நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து அந்த கட்டில மேல போட்டதுக்கு அப்புறம் தனசேகர் வந்து ஏன்டா இப்படி பண்ற, என்னடா உனக்கு ஆச்சு அப்படின்னு அவங்க அம்மா வந்து ரெண்டு மூணு அடி அடிச்சிடுறாங்க.
நடுராத்திரில இந்த மாதிரி பண்ற, குடிச்சிட்டு தான் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற, எல்லாத்தையும் வம்பிழுத்துட்டு இருக்கிறேன்னு பார்த்தா இப்ப நடுராத்திரில எழுந்திரிச்சு எங்கடா போற அப்படின்னு அவங்க அம்மா அழுதுகிட்டே கேக்குறாங்க. அப்பவும் தனசேகர் எதுவுமே பேசலைங்க. அதுக்கப்புறம் மெதுவா அப்படியே படுத்து தூங்கிறாரு. அவங்க அம்மாவும் இவன் இப்படி பண்றானே, நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்ச வகையில யோசிச்சு பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் போனாலும் அவனுக்கு சரியாக மாட்டுது, மறுபடியும் மறுபடியும் உடம்பு சரியில்லாம போகுது. இவன் வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது, என்ன இப்படி எல்லாம் நடக்குதுன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அடுத்த நாள் காலையில நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாமே சரியாகிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்தவங்க அவங்க மனைவி பக்கத்து தெருல தானே இருக்காங்க, அங்க போயிட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு கிளம்புங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அப்படியே நடு வீட்டுல சம்மணம் போட்டபடி அப்படியே ஒரு ஆவேசமா உட்கார்ந்துட்டு இருக்காரு இந்த தனசேகர். என்னடா இவன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறானே அப்படின்னு மெதுவா வீட்டுக்குள்ள வராங்க. பயம் இருந்தாலும் ஏன்டா இங்க இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, கிளம்பு நம்ம கோயிலுக்கு போலாம் எந்திரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் வர முடியாது, என்னை எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது, என்னை எங்க கூட்டிட்டு போக நினைக்கிற, நீ எங்க கூட்டிட்டு போனாலும் இவனை நான் விடமாட்டேன் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை அப்படியே கம்பீரமான கணீர் குரலால சொல்லியிருக்கு. அதை கேட்டதும் தனசேகரோட குரல் மாதிரி அது இல்லைங்க, அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆஹா, நம்ம நினைச்சது சரிதான், இவனுக்கு வேற ஏதோ ஒரு அமானுஷ்யம் இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதன் பிறகு அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த பக்கத்து கிராமத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு கிராமத்துல ஒரு மாந்திரியர் வந்து இவங்க அம்மாவுக்கு தெரியும், தனசேகரோட அம்மாவுக்கு. அடிக்கடி இவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாவோ இல்ல இவங்க பேர பசங்களுக்கு சரியில்லைனாவோ அங்கதான் போயிட்டு மந்திரிச்சிட்டு வர்றது வழக்கம். அந்த மாந்திரிகரை வந்து கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு இவங்க அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அந்த மாந்திரிகரை கொஞ்சம் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி அந்த மாந்திரிகரும் வீட்டுக்கு வர்றாரு. வந்த பிறகு இந்த தனசேகர் இருக்காரு இல்லையா, அவரு வந்து என்ன பண்றாருன்னா, மாந்திரிகர் உள்ள வரதை பார்த்துட்டு பயங்கரமா ஆவேசமா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, நீ என்ன பண்ணினாலும் இவனை காப்பாத்த முடியாது, கண்டிப்பா நான் இவனை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு ஆவேசமா அந்த மாந்திரிகர்கிட்டயே பேசுது. அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, உள்ள வந்து உக்காந்து சில பூஜைகள் எல்லாம் செஞ்சு பாக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆன்மாவை வந்து இப்ப விரட்ட முடியாது, தற்காலிகமா ஏதாவது பண்ணி கொடுத்துட்டு போறேன், ஆனா அமாவாசை வரைக்கும் பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூஜை பண்ணி ஒரு ஆறு நாள்ல அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை டைம்ல நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆன்மாவை வந்து விரட்டி விட்டுடலாம். இது ரொம்ப மூர்க்கத்தனமா இருக்கு, போக மாட்டேன்னு ரொம்பவே பிடிவாதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் தற்காலிகமா ஒரு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காரு, தாயத்து கயிறு மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கயிறு வந்து இந்த அமாவாசை வரைக்கும் கலட்டாம பாத்துக்கோங்க, பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. காலையில தான் அந்த மாந்திரிகர் வந்து அந்த மந்திரம் மாதிரி பண்ணி அந்த தாயத்து கட்டி விட்டுட்டு போயிருக்காரு. ரெண்டு நாள் வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம அந்த கயிறு வந்து ரொம்ப பத்திரமா இருந்திருக்கு. ஆனா ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் நைட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தனசேகர் நார்மலா தான் இருக்கிறாரு. இப்பெல்லாம் சரக்கு அடிக்கிறதுக்கு கூட அவங்க அம்மா வந்து அலோவ் பண்றது இல்ல. அதனால வீட்டோடவே இருந்திருக்காரு. சரி, வீட்டோட இருக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கே அப்படின்னு அவங்க ஊர்ல இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு வெளியே போறாரு. போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர டைம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. சரி, இவ-, இவன் இந்நேரத்துக்கு வரானே, சாப்பிட்டானா இல்லையோ அப்படின்ட்டு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு அவங்க அம்மா அப்போதான் ஒரு விஷயத்த கவனிக்கிறாங்க. அந்த தனசேகரோட கையில அந்த தாயத்து கயிறு இல்லைங்க. உடனே பதறி போயிட்டாங்க அவங்க அம்மா. எங்கடா போட்ட, என்னடா ஆச்சு, இந்த கயிறு எங்கடா எங்கடா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க விழுந்துச்சுன்னு எனக்கே தெரியல, நான் ஆனா கலாட்டல அப்படின்னு எவ்வளவோ தனசேகர் சொல்றாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து பயம் பதட்டம் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, நேரம் வேற இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே, இந்நேரத்துக்கு எப்படிடா அந்த மாந்திரிகரை போய் பாக்குறது, சரி எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், ஆனா இவனை இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம பாதுகாத்துக்கணுமே அப்படின்னு அவங்க அம்மா மனசுல நினைச்சிட்டு நல்லா தனசேகரை சாப்பிட வச்சு அப்படியே மெதுவா படுக்க வச்சிடறாங்க. தனசேகரும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரா அப்படின்னு பார்த்த பிறகுதான் அவங்க அம்மா சரி ஓகே நல்லா தூங்குறான், இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு நல்லாவே அந்த கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மெதுவா வந்து படுக்கிறாங்க. அது அந்த கதவுல இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே படுத்துட்டு இருக்காங்க, எப்படியும் நம்மளை தாண்டி தான் போகணும் அப்படின்றதுனால. அப்படியே அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மா நல்லா தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மணி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு இவங்க அப்படியே லேசா சரி என்னதான் பண்றான்னு எந்திரிப்போம் அப்படின்னு மெதுவா எந்திரிச்சு பார்க்கும்போது அப்படியே இவங்க வீர் வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க தனசேகரோட அம்மா. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த தனசேகர் வந்து நடு வீட்லயே அப்படியே தூக்கு மாட்டிக்கிற மாதிரி இவரோட வேட்டியை எடுத்து மேல ஒரு குச்சி மாதிரி ஒண்ணு விட்டோன்னு சொல்லுவாங்க, அந்த குச்சியில வந்து அப்படியே மாட்டிட்டு இவர் அப்படியே கீழே வந்து முடிச்சு போட்டுட்டு இருக்காரு. இத பார்த்து அவங்க அம்மா அப்படியே வீர் வீர்னு கத்துனதை பார்த்ததும் தனசேகர் வந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு மறுபடியும் அவங்கள கண்டுக்காமலே அந்த தூக்கு போடுறதுக்கான அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஓடி போய் அவங்க அம்மா பலார் பலார் நாலு அரை அரைஞ்சு என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு அப்படியே கீழே இறக்கி கட்டில உட்கார வச்சுட்டு பயங்கரமா திட்டுறாங்க கண்டபடி. அதுக்கப்புறமா விடிய விடிய அந்த தனசேகரை வந்து ரொம்பவே பாதுகாப்பா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில மறுபடியும் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அந்த மாந்திரிகரை வர சொல்றாங்க. வந்த பிறகுதான் இந்த கயிறு வந்து இந்த மாதிரி அ- அவிழ்ந்து விழுந்துருச்சு, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல, நைட் வேற தூக்கு போட போயிட்டான், இன்னும் ரெண்டு நாள் இருக்கு அமாவாசை வரத்துக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்படியாவது இவனை பாதுகாக்கணுமே, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. மாந்திரிகர் வந்து அதெல்லாம் முடியாதுமா, இப்ப எதுவுமே நம்மளால பண்ண முடியாது, இந்த ரெண்டு நாள் எப்படியாவது நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க, நாளைக்கு ஒரு நாளாவது நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க, அடுத்த நாள் காலையிலேயே கூட அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா அந்த ரெண்டு நாளும் படாத பாடுபட்டு அந்த தனசேகரை பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க. நை நடுராத்திரில எந்திரிச்சு வெளியே போறதும், இந்த நடுராத்திரி டைம்ல யாரோ வீட்டுக்குள்ள அப்படியே பெருமூச்சு விட்டு உள்ள வர மாதிரியும், இந்த தனசேகர் பக்கத்துல கருப்பான ஒரு உருவம் அவரை கொல்ல வ- முயற்சி செய்யற மாதிரியும், இந்த மாதிரி அந்த ரெண்டு நாளும் ரொம்பவே தொல்லை பண்ணிருச்சுங்க தனசேகரோட அம்மாவை. அதுக்கப்புறமா அமாவாசை வந்துருச்சு. அன்னைக்கு காலையில இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், நம்ம சாயந்தரமா வேணா பூஜை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு காலையில ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தனசேகரை அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கா வீட்டுக்கு வராங்க. வரும்போதே இந்த பூசாரியையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்காங்க. வீட்டுல பூஜை ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பூஜை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மாந்திரிக பூஜை நடக்குதுங்க. தனசேகரோட உடம்புல வந்து அந்த ஆன்மா இறங்கி என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான். ஆனா இறந்து ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சாங்க. அந்த சரக்கு பாட்டில எடுத்து குடிச்சாரு பாத்தீங்களா, அன்னைக்குதான் அவருக்கு நாலாவது வருஷம் நினைவு நாளாம். அன்னைக்குதான் இவங்க இந்த மூணு வருஷத்துல படையல் போட்டு இவரு சாமி கும்பிட்டதே கிடையாதான். அப்போதான் முத முறையா இந்த படையலை போட்டு இந்த சரக்கு பாட்டிலோட நினைவுனால சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் போன பிறகு கொஞ்சம் டைம் ஆகட்டும், நம்ம இன்னைக்கு இந்த எப்படியாவது ருசி பாத்திரணும், நம்ம சரக்கு குடிச்சு கூட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா நமக்கு இந்த மாதிரி படையலெல்லாம் போடுறாங்க அப்படின்னு நானும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன். அப்படி சந்தோஷமா இருந்த நேரத்துலதான் இவன் வந்தான். வந்து என்னோட சரக்கு பாட்டிலையும் எடுத்துட்டான், என்னோட படையிலையும் எடுத்து குடிச்சிட்டான். அப்பவே இவனை நான் வழிமறிச்சேன். ஆனா இவன் வந்து அப்படித்தான் நான் குடிப்பேன்னு வீம்புக்கு வேற பேசினான். அதனாலதான் நான் பின்தொடர்ந்து வந்தேன். எனக்கு அந்த சரக்கும் படையலும் வேணும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கு. அதே மாதிரி அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, இந்த சரக்கு பாட்டில் அந்த படையலு இதெல்லாம் ரெடி பண்ணி அன்னைக்கே அந்த ஆவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அந்த பேய்க்கு. அதுக்கப்புறம் அந்த தனசேகரோட உடம்புல இருந்து அந்த ஆன்மா வந்து அந்த சரக்கு பாட்டில், அந்த சிக்கனு, அந்த படையலு எல்லாத்தையுமே ஃபுல்லாவே ஒரு பீஸ் கூட விடாம எல்லாத்தையும் மொத்தமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் விலகி போயிருக்கு. இந்த பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு நீ வந்து இனிமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் இன்னொரு சத்திய வாக்கும் வாங்கியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் நீ இந்த உடம்புல வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டிருக்காங்க. அது எந்த மாதிரின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த உச்சி முடியை அவங்களாவே எடுத்து தர சொல்லி இனிமே நான் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த முடியை வந்து கட் பண்ணி ஒரு ஆணி மாதிரி வச்சு சுத்தி ஊருக்கு ஒதுக்குப்புறமா உள்ள ஒரு மரத்துலயோ அல்லது இந்த ஒத்தையா இருக்கிற அந்த பனை மரமோ இல்ல புளிய மரமோ ஏதோ ஒண்ணுல அடிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆன்மா வந்து அந்த உடம்புல இறங்கவே இறங்காது. இந்த மாதிரிதான் அந்த பேயை வந்து இந்த மாந்திரிகர் ஓட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா அந்த தனசேகர் அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கொஞ்ச நாள்லயே அவர் மறுபடியும் பழையபடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு தேறி வந்துட்டாரு. ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல. அதுக்கப்புறம் எப்பவும் போல நார்மலா வேலைக்கு போவாரு வருவாரு. ஆனா இந்த குடிப்பழக்கம் மட்டும் அவருக்கு முன்ன இருந்ததை விட ரொம்பவே குறைச்சிக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை நமக்கு யாரு சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தனசேகரோட ரெண்டு மகள்ல ஒரு மகளான நிவேதா அப்படின்றவங்க தான் நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல எங்க அப்பாவுக்கு நடந்த ஒரு திகிலான சம்பவம் சிஸ்டர். இந்த சம்பவத்து மூலியமா அவர் மட்டும் இல்ல, நாங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் எங்க குடும்பத்துல நிம்மதியே கிடையாது.
அதுக்கப்புறம் இந்த மாந்திரிகர் இந்த பூஜையெல்லாம் செஞ்சு அந்த பேயெல்லாம் விரட்டி விட்ட பிறகுதான் எங்களோட குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எங்க அப்பாவும் முன்ன மாதிரி ரொம்ப குடிக்காம கொஞ்சம் அளவா குடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இப்ப வரைக்குமே எங்க குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். எனக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு, நான் வேற ஊர்ல இருக்கேன். இருந்தாலும் இந்த சம்பவம் வந்து எங்க வாழ்க்கையில எப்பவுமே மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்துல சொல்லியிருக்காங்க நிவேதா அப்படின்றவங்க. இந்த நிகழ்வை சொன்ன நிவேதாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இதுக்கப்புறமும் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு துன்பமும் வராது அப்படின்னு நாங்களும் எங்களோட சார்பா வியூவர்ஸ் சார்பா உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான த்ரில்லிங்கான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில நடந்த திகிலான சம்பவம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்த அமானுஷ்ய சம்பவம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க டைப் பண்ணி அனுப்பிச்சு வைக்கலாம். டைப் பண்றதுக்கு எனக்கு தெரியாது, டைம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா உங்களோட சம்பவம் த்ரில்லிங்கான அமானுஷ சம்பவமா இருக்கும் அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.